அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உங்கள் வீட்லேயும் குட்டி கிருஷ்ணர் ஓடி விளையாட வர்றதுக்கு கண்டிப்பாக கேட்க வேண்டிய கிருஷ்ணரோட நூற்றி எட்டு போற்றி பாடல்கள் தான். மறக்காம கேளுங்க. கிருஷ்ணரோட அருள் உங்களுக்கும் அனைவருக்குமே கிடைக்கட்டும். ஓம் அனந்த கிருஷ்ணா போற்றி. ஓம் அற்புத லீலா போற்றி. ஓம் அச்சுதனே போற்றி. ஓம் அமரரே போற்றி. ஓம் அரவிந்தலோச்சனா போற்றி. ஓம் அர்ஜுனன் தோழா போற்றி. ஓம் ஆதிமூலமே போற்றி. ஓம் ஆயர் கொழுந்தே போற்றி. ஓம் ஆபத்து சகாயனே போற்றி. ஓம் ஆலிலை பாலகா போற்றி. ஓம் ஆழ்வார் நாயகா போற்றி. ஓம் ஆண்டாள் பிரியனே போற்றி. ஓம் ஆனையை காத்தாய் போற்றி. ஓம் ஆனந்தமூர்த்தியே போற்றி. ஓம் ஆணிரை காத்தவனே போற்றி. ஓம் இமையோன் தலைவா போற்றி. ஓம் உண்பர்க்கு அருள்வாய் போற்றி. ஓம் உடுப்பி உறைபவனே போற்றி. ஓம் உள்ளம் கவர் கள்வனே போற்றி. ஓம் உலகம் உண்டவாயா போற்றி. ஓம் ஊழி முதல்வனே போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தாய் போற்றி. ஓம் எட்டெழுத்து இறைவா போற்றி.
ஓம் எண் குணத்தானே போற்றி. ஓம் எழில் ஞான சுடரே போற்றி. ஓம் எழில்மிகு தேவா போற்றி. ஓம் ஏழை பங்காளனே போற்றி. ஓம் ஒளிமணி வண்ணா போற்றி. ஓம் ஒருத்தி மகனாய் பிறந்தாய் போற்றி. ஓம் கலியுக தெய்வமே போற்றி. ஓம் கண் கண்ட தேவா போற்றி. ஓம் கம்சனை அழித்தாய் போற்றி. ஓம் கருட வாகனனே போற்றி. ஓம் கல்யாணமூர்த்தி போற்றி. ஓம் கல்மாரி காத்தாய் போற்றி. ஓம் கமல கண்ணனே போற்றி. ஓம் கஸ்தூரி திலகனே போற்றி. ஓம் காளிங்க நர்த்தனே போற்றி. ஓம் காயாம்பு பூவண்ணனே போற்றி. ஓம் கிரிதர கோபாலனே போற்றி. ஓம் கீதையின் நாயகனே போற்றி. ஓம் குசேலர் நண்பனே போற்றி. ஓம் குருவாயூரப்பனே போற்றி. ஓம் கோபியர் தலைவனே போற்றி. ஓம் கோபி கிருஷ்ணனே போற்றி. ஓம் கோவர்த்தனகிரி தாங்கியவனே போற்றி. ஓம் கோபாலகிருஷ்ணனே போற்றி. ஓம் கோகுல பாலகனே போற்றி. ஓம் கோவிந்தராஜனே போற்றி. ஓம் சகஸ்ரநாம பிரியனே போற்றி. ஓம் சங்கு சக்கரத்தானே போற்றி. ஓம் சந்தான கிருஷ்ணனே போற்றி. ஓம் சகடாசுரனை அழித்தவனே போற்றி. ஓம் சர்வலோக ரக்ஷகனே போற்றி. ஓம் சாந்த குணசீலனே போற்றி. ஓம் சிந்தனைக்கினியவனே போற்றி. ஓம் ஸ்ரீனிவாசமூர்த்தியே போற்றி. ஓம் சுந்தர தோளுடையானே போற்றி. ஓம் தாமரை கண்ணனே போற்றி. ஓம் திருமகள் மணாளனே போற்றி. ஓம் திருத்துழாய் மார்பனே போற்றி. ஓம் துவாரகை மன்னனே போற்றி. ஓம் தேவகி செல்வனே போற்றி. ஓம் நந்தகோபாலனே போற்றி. ஓம் நந்தகோபன் குமரனே போற்றி. ஓம் நப்பின்னை மணாளனே போற்றி. ஓம் நவநீத சோரனே போற்றி. ஓம் நான்மறை பிரியனே போற்றி. ஓம் நாராயணமூர்த்தியே போற்றி. ஓம் பரந்தாமனே போற்றி. ஓம் பக்தவக்ஷலனே போற்றி. ஓம் பலராமர் சோதரனே போற்றி. ஓம் பவளவாயனே போற்றி. ஓம் பத்மநாபனே போற்றி.
ஓம் பார்த்த சாரதியே போற்றி. ஓம் பார்க்கடல் கிடந்தாய் போற்றி. ஓம் பாண்டவர் தூதனே போற்றி. ஓம் பாண்டுரங்கனே போற்றி. ஓம் பாரதம் நிகழ்த்தினாய் போற்றி. ஓம் பாஞ்சாலி சகோதரனே போற்றி. ஓம் பாஜன்ய சங்கினாய் போற்றி. ஓம் பிருந்தாவன பிரியனே போற்றி. ஓம் புண்ணியமூர்த்தியே போற்றி. ஓம் புருஷோத்தமனே போற்றி. ஓம் பூபாரம் தீர்த்தவனே போற்றி. ஓம் பூதனை கொன்றவனே போற்றி. ஓம் மதுசூதனனே போற்றி. ஓம் மண்ணை உண்டவனே போற்றி. ஓம் மயிர்பீலி அழகனே போற்றி. ஓம் மாயகிருஷ்ணனே போற்றி. ஓம் மாயா வினோதனே போற்றி. ஓம் மீராவின் வாழ்வே போற்றி. ஓம் முத்து கிருஷ்ணனே போற்றி. ஓம் முழுமதி வதனா போற்றி. ஓம் யமுனை துறைவனே போற்றி. ஓம் யசோதை செய்தவமே போற்றி. ஓம் யதுகுல திலகமே போற்றி. ஓம் ராதையின் நாயகனே போற்றி. ஓம் வசுதேவர் புதல்வா போற்றி. ஓம் வெண்ணை திருடியவனே போற்றி. ஓம் வெள்ளை மனத்தானே போற்றி. ஓம் வேங்கட கிருஷ்ணனே போற்றி. ஓம் வேதியர் வாழ்வே போற்றி. ஓம் வேணுகோபாலனே போற்றி.
ஓம் வைகுண்ட வாசனே போற்றி. ஓம் வையம் காப்பவனே போற்றி. ஓம் ஏழு குண்டலனே போற்றி. ஓம் ஏழு உலகம் காப்பாய் போற்றி. ஓம் கிருஷ்ணா போற்றி போற்றி. இந்த கிருஷ்ணரோட நூற்றி எட்டு போற்றி பாடல்கள் கேட்ட உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்க அனைவருக்குமே கிருஷ்ணரோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குட்டி கிருஷ்ணரே அவதாரமாக வருவார். இந்த பாடல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவலை பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓம் கிருஷ்ணா, ஜெய் கிருஷ்ணா. அனைவரையும் காத்து வழி நடத்துவாய் கிருஷ்ணா. நன்றி.